ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரமோ 2 வந்து பார்த்துருப்பீங்க. அருணை வந்து செலக்ட் பண்ணி அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சம்முன்னு அடித்து போடா வெளியே அப்படின்ற மாதிரி தள்ளும் விழுது. சௌந்தர்யா வந்து ஹே எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. அதனுடைய லீடை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த கேமில் யாருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், யாருக்கு டைரக்ட் நாமினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயம். அதை நான் ஏன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க வீடியோ. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு ஸ்வாப்பில். அதாவது பசங்க சைடு ஒர்க்கர்ஸ், பசங்க சைடு பொண்ணுங்க சைடுன்னே வருது இந்த சீசன் பார்த்து பார்த்து. அதாவது ஒர்க்கர் சைட்லேருந்து ஒரு ஆள் இங்கே வரணும், இல்லை மேனேஜர் சைட்லேருந்து ஒரு ஆள் இங்கே போகணும் அப்படின்ற டிஸ்கஷன். ஸோ யார் போகிறாங்க கேட்கறதுக்கு நம்ம விஷால் கை தூக்குறாரு, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே எதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு வந்து இங்கே மேனேஜராக என்னால் திறன்பட செயல்பட முடியல, நான் ஒர்க்கர் தான், எனக்கு எப்பயுமே வந்து ஒர்க்கிங் தான் வருது, நான் அப்போ தான் எல்லாரோடையும் இன்வால்வ் ஆகி ஜாலியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சரத்குமார் கூலி படத்தில் நடித்த மாதிரியும், அப்புறம் வந்து பாண்டியன் படத்தில் வந்து ரஜினி சார் நடித்த மாதிரியும், பாண்டியன் அது என்னது உழைப்பாளி படத்தில் வந்து நம்ம ரஜினி சார் நடித்த மாதிரியும் நான் வந்து அப்படியே ஜாலியாக வந்து போகக்கூடிய ஒரு ஆள். ஸோ எனக்கு இது செட் ஆகலைன்றாரு. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, நான் வந்து நாமினேஷனுக்கும் ஆசைப்படல, டைரக்ட் நாமினேஷன்ஸ்க்கும் விருப்பப்படல, பட் இருந்தாலும் நான் போனால் அங்கே ஒரு டைமென்ஷனை பிரேக் பண்ண முடியும், என்னால் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், என்னால் பவித்ரா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், என்னால் எல்லாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மஞ்சரி சொல்கிறாங்க, இது வந்து சும்மா கிடையாது, இங்கேயும் நீங்கள் நல்லா ரோல் பண்ணியிருக்கணும், இதையும் நீங்கள் நல்லா மேனேஜ் பண்ண தெரியும், ரெண்டையுமே தெரிஞ்சிருக்கணும், ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மஞ்சரி ஒரு பாயிண்ட்டை போட்டு அங்கே முட்டுக்கட்டை போட்டாங்க. ஸோ இப்போ என்ன டிஸ்கஷன் நடக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முத்து ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாப்புல தெளிவாக, இந்த மேனேஜர் வெளியே அங்கே போகிறப்ப எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். அங்கே போயிட்டு அவங்க அவங்க வேலையை போய் அங்கே போய் மிங்கில் ஆகக்கூடாது, இங்கே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து ஒரு கருப்பு ஆடு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அவர் வந்து சொல்கிறார். அதாவது அப்படி வெளிப்படையாக சொல்ல, பட் அவர் வந்து இந்த மாதிரி நுணுக்கங்களை அங்கே இருக்கக்கூடிய செய்திகளை நமக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவரோட ஒரு கருத்துக்கள் சொல்கிறார். ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும் பொழுது அங்கே டிஸ்கஷன் போகுது. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் வந்துட்டாங்க. ஏன்னா எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுதுன்ற மாதிரி அன்ஷிதாலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாரும் அதற்கு வந்து உடன்படுறாங்க, அதில் ஒன்றும் பெரிய மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவர் தான் ரொம்ப லீடாக மாதிரி தான் இருக்கார், கேப்டனுங்கிறப்ப அங்கே தான் போகணுன்ற மாதிரி அவனுக்கு வந்து முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள விட எல்லா நிறைய திறமையானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ஜாக்லின் சொன்னாங்கல்ல, அதே மாதிரி தான் எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. ரஞ்சித் வந்து திருப்பி போய் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்து கொடுத்து என்னடா பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ அதனால் டக்குன்னு ஜாக்லின் வந்து முட்டுக்கட்டை போட்டுறாங்க, அவங்க பார்க்க முடியுது. இப்போ செகண்ட் ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அருண் வந்து மாறிட்டார். அருண் மாறியும் உள்ளே இருந்து பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணியிருப்பார் போல. ஸோ மஞ்சரி வந்து யூனியன் லீடராக தான் எனக்கு தெரியுதுன்றாங்க.
முத்துக்குமரன் நீ வந்து ரெப்ரசன்டேட்டிவாக தான் நீ வந்து அடையாளப்படுத்தியே தவிர நீ மேனேஜராக ஒன்றும் வந்து பண்ணலன்றார். தீபுக்கு நான் உனக்கு டைம் கொடுத்து பார்த்தாச்சு, நீங்கள் ஒன்றும் பண்ண மாட்டேறாங்க, எனக்கும் அருண் தான் இருக்குன்னு சொல்லி தர்சிகாவும் சொல்ல. ஸோ எல்லாருமே அருண் வந்து not feel good அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மேனேஜரில். ஆனால் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பாயிண்ட் வந்து சௌந்தர்யா போடுறாங்க. ஸோ இங்கே நம்ம ஒரு கேம் ஆடுவோம், எதுக்கு அங்கே மேனேஜர் அனுப்பணும், அவன் வந்து ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணுறான் அருண் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து ஒரு கோல் போட்டு டப்புன்னு முடிச்சு விட்டுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மங்காத்தா ஆட்டம் ஆடிட்டு இருக்காரு. அவர் தான் போகணுங்கிறது அவருடைய ஒரு பாயிண்ட். ஏன்னா லேபராக உள்ளே போயிட்டாருன்னா முத்துக்குமரன் அடிச்சுக்க ஒருத்தரும் கிடையாது. ஏன்னா எவனுமே அந்த அளவுக்கு பேசக்கூடிய நாலேஜ் கிடையாது. அப்போ அருண் உள்ளே இருக்கணும் அப்படின்றப்ப அருணை நம்ம இங்கே இருக்கிற அருணை வெளியே தெளியிடணும். சரியா, இங்கேருந்து அவன் டாமினேட் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அருண் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறார். இப்போது அங்கே போகும்போது அப்போ அருண் இல்லை இங்கே வந்துட்டான் அப்படிங்கிறப்ப இங்கே அவரால் சர்வே பண்ண முடியல. இப்போ அப்படி தான் வந்திருக்கும் டிசிஷன், சரிங்களா? அருண் வந்து இங்கே போடுறப்ப அப்போ அவர் வந்து ப்ரொடக்டிவாக ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒர்க்கராக அடுத்து வந்து கேம் மூவ் பண்ணி கொண்டு போகிறார். ஏன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் இருந்தால் தான் நம்ம எவ்வளோ தூரம் அருண் அடிக்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு ஓட்டு அப்படிங்கிறத முத்துவும் வந்து கனிஷ்டர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏய் நீ ஒரு தீர்க்கதரிசி தாயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஆட்டம் அப்படி தான் சூடு பிடிக்குதுங்கிறத பார்க்க முடியுது. ஸோ யார் செலக்ட் பண்ணுறாங்கிறது இப்போ தான் போகுது. ஸோ பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.